Recording in progress.
العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1444 ஜமாதுல் அவ்வல் மாதம் 15ஆம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷெய்க் ஹுசைன் பின் அப்துல் அசீஸ் ஆலு ஷேக் அவர்கள் இம்மை மறுமை வெற்றி தௌஹீத் எனும் அடிப்படை கோட்பாட்டில் இருக்கிறது எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமுதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை அஞ்சுகிற முறைப்படி அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக தௌஹீத் எனும் அந்த ஏகத்துவத்தை உள்ளத்தாலும் வார்த்தையாலும் செயலாலும் நடத்தையாலும் புதுப்பிப்பதென்பது, அதனை புதிதாக ஆக்குவதென்பது அல் குர்ஆனுடைய நாட்டங்களில், அல் குர்ஆனுடைய குறிக்கோள்களில் ஒன்றாக இருப்பதை நாம் காணலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட நபிமார்கள் எல்லாம் அனுப்பப்பட்ட நோக்கமும் குறிக்கோளும் இதுவாகத்தான் இருக்கிறது. எனவே இந்த தௌஹீதை நிலைநாட்டுவது, தௌஹீதை புதுப்பிப்பதென்பது அல் குர்ஆனுடைய மகத்தான எண்ணங்களில், குறிக்கோள்களில் ஒன்றாக இருப்பதை நாம் காணலாம். ஆனால் சமகாலத்திலே தொலைத்தொடர்பு சாதனங்கள் ஊடாக இதை கொச்சைப்படுத்துவதாக அல்லது இதில் பொடுபோக்கு உண்மையான போக்காக, சோம்பேறித்தனமாக திசை திருப்புவதற்காக இந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள் ஈடுபட்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அல் குர்ஆனின் மூலமாகவும் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனையின் மூலமாகவும் உறுதியாக நம்ப வேண்டிய, நிலைநாட்ட வேண்டிய இந்த விடயங்களிலே சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய முறையிலே ஈடுபட்டு கொண்டிருப்பதை பார்க்கிறோம். உண்மையிலே ஏகத்துவம் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் எந்த விதமான தெளிவற்ற நிலைகளும் இல்லாமல் தெளிவாக இருக்கின்ற போது இவைகளிலே சந்தேகத்தை ஏற்படுத்துவது, இவைகளே பொடுபோக்காக இருப்பதென்பது உண்மையிலே நிராகரிக்கப்படக்கூடியது, ஒரு கேவலமான ஒரு செயலாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, எனவே தவறான தெளிவற்ற சந்தேகமான விடயங்களை கொண்டு இவைகளிலே இஸ்லாத்தின் அடிப்படை விழுமியங்களை, இஸ்லாத்தின் அடிப்படைகளை புறக்கணிக்கக்கூடிய முறையிலே திசை திருப்புவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக நீங்கள் பிரார்த்திப்பதாக இருந்தால், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்பதாக இருந்தால், ஒன்றை கேட்கும் போது நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் மாத்திரம்தான் பிரார்த்தனை புரிய வேண்டும், அல்லாஹ்விடத்திலே தான் கேட்க வேண்டும். உதவி தேடுவதாக இருந்தாலும் அல்லாஹ்வை கொண்டுதான் உதவி தேட வேண்டும். அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனை தெளிவுபடுத்தி நமக்கு தெளிவாக கற்றுத் தந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அல் குர்ஆன் கூறுகிறது, வகால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிபு லக்கும். உங்களது ரப் உங்களை அழைக்கிறான், உதுஊனி, என்னிடத்தில் பிரார்த்தனை புரியுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக கூறியிருப்பதை நாம் பார்க்கிறோம். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிஅமத்துக்களை எல்லாம் விசாலமாக்கி தந்து நம்முடைய, அதாவது அதற்கும் புறம்பானவைகளை நம்மை விட்டும் பாதுகாத்து தந்து அல்லாஹ் கூறுகிறான், உதுஊ ரப்பக்கும் ததர்ருஅன் வ குஃபியா. அதாவது அல்லாஹ்வுக்கு சிரம் சாய்த்து நீங்கள் ரகசியமாகவும் பரகசியமாகவும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியுங்கள் என்று அல்லாஹ் அறைகூவல் விடுத்துக் கொண்டே இருக்கிறான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே பிரார்த்தனை புரிகின்ற போது அல்லாஹ்விடத்தில் மாத்திரம்தான் பிரார்த்தனை புரிய வேண்டும். இவைகளை மறந்து மரணித்தவர்களிடத்திலே, உயிர் பிரிந்தவர்களிடத்திலே உதவி தேடுவதோ அல்லது நபிமார்கள் அல்லது சாலிஹீன்கள் யாரிடமாவது உதவி தேடுவதோ இஸ்லாம் தடுக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதுவும் உயிருடன் இருக்கக்கூடியவர்களுடன் உதவி தேடுவதாக இருந்தாலும் அவர்கள் நமது கண் முன்னே இல்லாமல் இருந்தால், அவர்கள் தூரமாக இருந்தால் அவர்களிடத்திலும் உதவியை கேட்கக்கூடாது. அதே போன்றுதான் உயிருடன் இருக்கக்கூடிய மனிதர்கள் அவர்களுடன் கேட்கக்கூடிய உதவியை நிறைவேற்றுவதற்கு அந்த மனிதர்கள் சக்தி பெறாமல் இருப்பார்கள் என்றால் அதையும் அவர்களிடத்திலே கேட்கக்கூடாது. எனவே மரணித்தவர்களிடத்திலோ அல்லது மறைமுகமாக இருப்பவர்களிடத்திலோ அல்லது மனிதர்கள் உயிருடன் இருந்தாலும் அந்த தேவையை நிறைவேற்றுவதற்கு, நிறைவேற்றி கொடுப்பதற்கு சக்தி இல்லாத விடயங்களிலே அவர்களிடத்திலே கேட்பதை இஸ்லாம் தடுத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, எனவே எப்பேற்பட்ட துன்பமாக இருந்தாலும் துயரமாக இருந்தாலும் சோதனைகளாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே தான் நாம் நெருங்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே தான் நமது துன்பங்களை துயரங்களை முன்வைக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே தான் நமது தேவைகளை கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, யார் ஒரு மனிதன் உயிருடன் இருக்கின்ற போது மரணித்தவர்களிடத்திலே நெருங்கி அவர்களுடைய தேவைகளை கேட்கிறார்களோ, உண்மையிலே அவர்கள் ஒரு அழிவான பாதையிலே தான் போய்கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக யாரிடம் கேட்க வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டி இருக்கின்ற போது இவைகளையெல்லாம் மறந்து மரணித்தவர்களிடத்திலே போய் கேட்பதென்பது உண்மையிலே இஸ்லாம் கூறக்கூடிய அல் குர்ஆனுடைய வழிகாட்டலுக்கு நேராக முரணாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். இவர்கள் உண்மையிலே அல்லாஹுடைய எதிரிகளாகத்தான் சித்தரிக்கப்படுவார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுடைய குர்ஆனிலே, அல் குர்ஆனிலே நாம் பார்க்கின்ற போது இந்த அல் குர்ஆன் பல சந்தர்ப்பங்களில் நமக்கு அடிக்கடி போதனைகளை கூறிக்கொண்டே இருக்கிறது. அல் குர்ஆன் கூறுகிறது, வஇதா சஅலக இபாதி அன்னி, எனது அடியார் பற்றி உங்களிடத்திலே கேட்டால் கூறுங்கள், ஃபஇன்னி கரீப், நிச்சயமாக நான் மிகவும் அண்மையிலே இருக்கிறேன். உஜீபு தஅவத தாஇ இதா தஆன், அழைக்கக்கூடியவர்கள் பிரார்த்தனை புரியக்கூடியவர்கள் பிரார்த்தித்தால் அவர்களுக்கு விடையளிக்கக்கூடியவனாக இருக்கிறேன். ஃபல்யஸ்தஜீபு லி வல்யுமினு பி லஅல்லஹும் யர்ஷுதூன். எனவே அழைப்பதற்கு, அழைப்பை கேட்பதற்கு ஒருவன் இருக்கிறான், அழைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான், அவனிடத்திலே தான் கேட்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு அடிப்படையிலே தெளிவாக கூறியிருப்பதை காணலாம். அதே போன்றுதான் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தெளிவாக உறுதியாக நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். துஆவுடைய விடயத்திலே, பிரார்த்தனையுடைய விடயத்திலே, அது எப்பேற்பட்ட துஆவாக இருந்தாலும் எப்பேற்பட்ட தேவையாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே தான் கேட்க வேண்டும். அல்லாஹ்வை மறந்து மனிதர்களிடத்திலோ அல்லது மரணித்தவர்களிடத்திலோ கேட்பதை இஸ்லாம் தடுத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு அறிவுரை கூறும்போது, யா குலாம், சிறுவனே என்று அழைத்து அவர்களை கூறுகிறார்கள், இஹ்ஃபதில்லாஹ யஹ்ஃபதுக, அல்லாஹ்வுடைய வரைமுறைகளை பின்பற்றி பாதுகாத்து நடந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். அல்லாஹ்வுடைய விடயங்களை நீங்கள் நெறியாக நீதமாக பாதுகாத்து நடவுங்கள், அல்லாஹ்வை உன் கண்முன்னே நீ கண்டுகொள்வாய். இதா சஅல்த ஃபஸ்அலில்லா, எதை கேட்பதாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே கேட்பீராக. உதவி தேடுவதாக இருந்தால் ஃபஸ்தஇன் பில்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு உதவி தேடுவாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்ததை நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹ்வுடன் நாம் நமது உள்ளங்களை தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லா சந்தர்ப்பங்களிலும், அது துன்பமாக இருந்தாலும் வறுமையாக இருந்தாலும் தேவையாக இருந்தாலும் நமது உள்ளம் என்பது அல்லாஹுடன் தொடர்பு பட்டதாக, நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்டதாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே எச்சரிக்கையுடன் தவிர்ந்து கொள்ள வேண்டும்.
வணக்கம் என்ற ஒன்றை, துஆ என்பதும் ஒரு வணக்கமாக இருக்கிறது. எந்த வணக்கமாக இருந்தாலும் அல்லாஹ் அல்லாதவற்றிலிடத்திலே, அல்லாஹ் அல்லாதவைகளிடத்திலே நாம் மீள்வது, பிரார்த்திப்பது, அவைகளை முன்னோக்குவதெல்லாம் தடுக்கப்பட வேண்டிய பெரிய பாவமாக இருக்கிறது. எந்த அளவுக்கென்றால் அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய ஒன்றாக மாறி நாம் செய்யக்கூடிய வணக்கங்களை எல்லாம் பாழாக்கக்கூடிய ஒரு விடயமாக மாறி இஸ்லாத்தை விட்டும் நம்மை அப்புறப்படுத்தக்கூடிய நிலைக்கு மாற்றிவிடும். காரணம், துஆ என்பது ஒரு வணக்கம். இந்த துஆ என்ற வணக்கத்தை போன்றுதான் எந்த வணக்கத்தை ஏனும் அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக நிறைவேற்றுவோமானால் அது இணை வைத்தலாக கருதப்படுவதோடு வணக்கங்களை பாழாக்கி இஸ்லாத்தை விட்டு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக மாறிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, பிரார்த்தனை என்பது, துஆ என்பது நமது தேவைகளை அல்லாஹ்விடத்திலே கேட்பது அல்லது துன்பங்களை நீக்குமாறு அல்லாஹ்விடத்திலே வேண்டுவது, இதுதான் பிரார்த்தனையாக இருக்கிறது. உண்மையிலே இந்த துஆ என்பது ஒரு வணக்கம். இதனை அல்லாஹும் அவனது தூதரும் தெளிவாக நமக்கு எடுத்து கூறியிருக்கிறார்கள். எனவே இந்த துஆ என்ற வணக்கத்தை ஒரு வழியிடத்திலோ அல்லது வேறு யாரிடத்திலுமோ நாம் கேட்டுவிடக் கூடாது. நமது தேவைகள், நமக்கு தேவையான உதவிகள், இவைகள் அனைத்தையும் சக்தி உள்ளவனான அல்லாஹ்வை தவிர்த்து வேறு யாரிடத்திலும் நாம் பிரார்த்தனை புரிவதற்கு முற்பட்டு விடக்கூடாது. ஏனென்றால் அல் குர்ஆன் கூறுகிறது, ذَلِكُمُ அல்லாஹ், அவன்தான் அல்லாஹ், ரப்புக்கும் உங்களை படைத்த ரப், லஹுல் முல்கு, அவனுக்கு தான் அரசாட்சி இருக்கின்றது. நீங்கள் அவனை தவிர்த்து யாரிடம் பிரார்த்தனை புரிகிறீர்களோ அவர்கள் ஒரு வித்துடைய துளையுடைய அந்த சக்தியை கூட அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள். எனவே நீங்கள் அவர்களை அழைத்தால் உங்களுடைய அழைப்பை கேட்கவும் மாட்டார்கள். அவ்வாறு உங்களுடைய அழைப்பை அவர்கள் கேட்டாலும் கூட உங்களுக்கு பதிலளிக்க மாட்டார்கள் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுவதை பார்க்கிறோம். எனவே எச்சரிக்கையுடன் தவிர்த்து கொள்ளுங்கள். ஒரு மரணித்த மனிதர் அவர் எப்பேற்பட்ட அந்தஸ்தை உடையவராக இருந்தாலும், எப்பேற்பட்ட உயர்ந்த நிலையில் இருந்தாலும் கூட அவரிடத்திலே நாம் எதையும் கேட்டுவிடக் கூடாது. உணவை கேட்பது, நோய் நிவாரணியை கேட்பது, அல்லது தீங்கை விட்டும் பாதுகாப்பு கோருவது, அல்லது ஒரு பிரயோஜனமான நன்மையான விடயத்தை கேட்பதெல்லாம் மரணித்தவர்களிடத்திலே கேட்டுவிடக் கூடாது. அதே போன்றுதான் உயிருள்ளவர்களிடம் கூட நாம் அதற்கு சக்தி இல்லாத அந்த உயிருள்ள மனிதன் அதனை நிறைவேற்றுவதற்கு சக்தி இல்லாத ஒரு விடயத்தை அவனிடமும் கேட்டுவிடக் கூடாது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன்தான் அரசாட்சிக்கு சொந்தக்காரன், அவன்தான் அரசனாக இருக்கிறான், அவன்தான் முழுமையான சக்தி உடையவனாக இருக்கிறான். எனவே நீங்கள் ஒவ்வொரு தொழுகையிலும் நீங்கள் ஓதக்கூடிய இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவியும் தேடுகிறோம் என்ற அந்த வசனத்தை உறுதியாக நீங்கள் உள்ளத்திலே ஆழமாக பதித்து அல்லாஹ்விடத்திலே மாத்திரம் பிரார்த்தனை புரியக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு மாற்றமாக இஸ்லாம் காட்டக்கூடிய அடிப்படையான உறுதியான விடயங்களை மறந்து, அல் குர்ஆனுடைய வழிகாட்டல்களை எல்லாம் மறந்து, நபியுடைய போதனைகளை எல்லாம் மறந்து வழி தவறி செல்வோமானால் அது மிகவும் ஆபத்தான விடயமாக இருக்கும். எனவே பிரார்த்தனை என்பதை அல்லாஹ்விடத்திலே மாத்திரம் கேட்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே பயங்கரமான நிலையிலே பாதுகாப்பு வேண்டுமானாலும் அல்லது நீங்கள் விரும்பக்கூடிய தான் நீங்கள் அல்லாஹ் வழிமுறைகளை மாத்திரம்தான் பின்பற்ற வேண்டும். இதன் காரணமாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகள் பல ஏராளமான உதாரணங்களை கூறலாம். உங்களுக்கு தெரியும், உஹது அதாவது பத்ரி யுத்தத்தின் போதும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்திலே சுஜூதிலே இருந்து பிரார்த்தனை புரிகிறார்கள், அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி கெஞ்சி துஆ கேட்கிறார்கள். அந்த நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், இது தஸ்தகீசூன ரப்பக்கும், உங்களது ரப்பை நீங்கள் அழைத்து உதவி கேட்கின்ற போது ஃபஸ்தஜாப லக்கும், உங்களுக்கு அவன் விடையளித்தான், பதிலளித்தான். அன்னி முமித்துக்கும் பி அல்ஃபின் மினல் மலாயிகத்தி முர்திஃபீன், தொடராக 1000 மலக்குகளை வானவர்களை அனுப்பி நபிக்கும் அந்த சஹாபாக்களுக்கும் உதவி செய்வோம் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுவதை பார்க்கிறோம். எனவே நபியுடைய பிரார்த்தனைகளை நாம் பார்ப்போமானால், நபியுடைய துஆக்களை நாம் உற்று நோக்குவோமானால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியும் போது ரப்பனா, என்னை படைத்த ரப்பே, அல்லாஹும்ம யா அல்லாஹ் யா ஹய்யு யா கய்யூம் யா தல் ஜலாலி வல் இக்ராம் போன்ற அல்லாஹ்வுடைய திருநாமங்களை அழைத்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ரப்பனா அல்லாஹும்ம யா அல்லாஹ் யா ஹய்யு யா கய்யூம் யா தல் ஜலாலி வல் இக்ராம் என்று அல்லாஹ்வுடைய அழகிய திருநாமங்களை அழைத்து பிரார்த்தனை புரியக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அல் குர்ஆன் கூறுகிறது, வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா, நிச்சயமாக அல்லாஹுக்கு அழகான அழகிய திருநாமங்கள் இருக்கிறது. ஃபதுஊஹு பிஹா, அவைகளை கொண்டு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியுங்கள் என்று அல் குர்ஆன் கூறுவதை நாம் பார்க்கிறோம். எனவே இவ்வாறாக அல்லாஹ் அறைவுகூவல் விடுக்கின்ற போது, அழகிய திருநாமங்களை கூறி பிரார்த்தனை போதனைகள் இருக்கின்ற போது எவ்வாறு அதை மறந்து அல்லாஹ் அல்லாதவர்களிடத்திலே பிரார்த்தனை புரியலாம்? அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வளர்ந்த சஹாபா தோழர்கள் எல்லாம் ஒருபோதும் அவர்கள் நபியிடத்திலும் கூட கேட்கவில்லை. மாறாக எல்லா சந்தர்ப்பங்களிலும் எப்பேற்பட்ட துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் வந்தாலும் இதை பாழாக்கக்கூடிய விடயங்களிலே ஈடுபடாமல் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் ஒரு மனிதர் இன்னும் ஒருவரிடத்திலே பிரயோஜனங்களை அடைந்து கொள்ளலாம், அல்லது தீங்கை நீக்கிக் கொள்ளலாம், அல்லது தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று அல்லாஹ்வை தவிர்த்து வேறு ஒருவரிடத்திலோ அல்லது வேறு ஒரு வஸ்துவிடத்திலோ அவர்கள் மீள்வார்கள் என்றால், அவ்வாறு நடக்கும் என்று நம்புவார்கள் என்றால், அல்லாஹுக்கும் அவர்களுக்கு மத்தியிலே ஒரு தொடர்பாடலை, ஒரு இணையை, துணையை ஏற்படுத்தி விட்டார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இவ்வாறு அல்லாஹுக்கும் அவர்களுக்கு மத்தியிலே ஒரு இணையை ஏற்படுத்துவது அல்லது தோழமையை ஏற்படுத்துவது என்பது அல்லாஹின் மீது இட்டு கட்டக்கூடிய ஒரு பாவமான தவிர்க்க வேண்டிய விடயமாக இருக்கிறது. எனவே இது மிகவும் பெரும் அநியாயங்கள் ஒரு அநியாயமாக, இணை வைத்தல் ஒரு அநியாயமாக இருக்கிறது. மாற்றமாக இவ்வாறு உறுதி கொள்வார் என்றால், அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய விடயத்தை விட்டுவிட்டு பிற மனிதர்களிடத்திலோ அல்லது வேறு ஒன்றிடத்திலோ இவைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்று எண்ணுவாராக இருந்தார், அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு மாறிவிடுவார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முன்னோர்களுடைய வரலாற்றை பற்றி கூறும்போது அந்த குறைஷிகள் எல்லாம் காபிர்கள் கூறினார்கள், நாம் சிலைகளை வணங்குவது அல்லது வேறு ஒன்றை வணங்குவது அல்லாஹ்வை நெருங்குவதற்காக என்று கூறினார்கள். ஆனால் இவைகளெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை ஆரம்ப காலம் முதலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியும் போது கூறுகிறார்கள், ரப்பி ஜஅல் ஹாதல் பலத ஆமினா, இந்த ஊரை, இந்த மக்கா மாநகரை பாதுகாப்பான ஒரு நகரமாக ஆக்கி வைப்பாயாக. வஜுனுபினி வபனிய அன் அபுதல் அஸ்னாம், என்னையும் எனது சந்ததியினர்களையும் சிலை வணக்கத்தை விட்டும் பாதுகாப்பாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிந்த வரலாறை அல் குர்ஆனிலே கூறுவதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மகனையும் தனது மனைவியையும் அந்த பாலைவனத்திலே விட்டு விட்டு வரும்போது கூறினார்கள், ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியதி, எனது சந்ததியினரே யா அல்லாஹ், பிவாதின் கைரி தி ஸர்இன், அதாவது விவசாயம் முளைக்காத ஒரு காய்ந்த தரையிலே விட்டு வருகிறேன், உனது வீட்டுக்கு அண்மையிலே, உனது கௌரவமான அந்த காபாவுக்கு பக்கத்திலே விட்டு வருகிறேன் என்று விட்டுவிட்டு அவர்கள் பிரார்த்தனை புரிகிறார்கள். ரப்பனா யா அல்லாஹ் லியுகீமுஸ் ஸலாத்த, தொழுகை நிலைநாட்டுவதற்காக நீ அருள் புரிவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிந்தார்கள். அல்லாஹ்விடத்திலே பரம் சாட்டினார்கள். அவர்களுக்கு உணவளிப்பாயாக, அவர்களுக்கு துணையாக இருப்பாயாக, காய் கனிகளை கனிவர்க்கங்களை கொடுப்பாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிகிறார்கள். தொடராக அந்த பிரார்த்தனையிலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள், யா அல்லாஹ், மறைக்கக்கூடியவைகள் வெளிரங்கமானவைகள் அனைத்தையும் அறிந்தவனாக நீ இருக்கிறாய். உனக்கு எதையும் மறைக்க முடியாது. வானங்களிலோ பூமியிலோ எதுவும் உனக்கு மறைந்ததாக அல்லது தெளிவற்றதாக இருக்க முடியாது என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே மாத்திரம் பிரார்த்தனை புரிந்ததை நாம் பார்க்கிறோம். அதே போன்றுதான் அல்ஹம்துலில்லாஹில்லதி வஹபலி அலல் கிபர், அதாவது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முதுமை காலத்திலே இஸ்மாயில் என்ற ஒரு மகனையும் இஸ்ஹாக் என்ற ஒரு மகனையும் கொடுத்ததற்காக, கொடையாக கொடுத்ததற்காக அல்லாஹ்வை புகழ்ந்து பிரார்த்தனை புரிந்ததை நாம் அல் குர்ஆனிலே பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களையும் அவர்களது சந்ததியினர்களையும் தொழ வேண்டும், அப்பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் அல்லாஹ்விடத்திலேதான் பிரார்த்தனை புரிந்திருக்கிறார்கள் என்பதை அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. எனவே இந்த வரலாறுகள் எல்லாம், நபியுடைய செயல்பாடுகள் எல்லாம், நபிமார்களுடைய ஏனைய வரலாறுகள் எல்லாம் நமக்கு படிப்பினையாக பின்பற்றுவதற்கு தகுந்த ஒரு உதாரணமாக இருக்க வேண்டும். அவைகளை தான் பின்பற்ற வேண்டும். அவைகளை பின்பற்றி நமது அகீதாவையும் நமது தௌஹீதையும் ஏகத்துவத்தையும் பாதுகாத்துக் கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் காட்டக்கூடிய வழிவகைகளை, அதாவது வழிகாட்டுதல்களை மறந்து வேறு வழிகளிலே இணையத்திலே மாட்டிக்கொள்ளாமல் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே எத்தனையோ வரலாறுகளை கூறுகிறான். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு துன்பம் ஏற்பட்ட போது, துயரம் ஏற்பட்ட போது அல்லாஹை அழைத்து கூறுகிறார்கள், வ அய்யூப இத் நாதா ரப்பஹு அன்னி மஸ்ஸனி அத்துர் வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹை அழைத்து கூறுகிறார்கள், நிச்சயமாக எனக்கு ஒரு துன்பம் பீடித்து விட்டது, துயரம் ஏற்பட்டு விட்டது, நீ அருளாளர்களுக்கெல்லாம் அருளாளனாக இருக்கிறாய் என்று அழைத்த போது ஃபஸ்தஜப்னா லஹு, அல் குர்ஆன் கூறுகிறது, அவர்களுடைய அழைப்பை ஏற்று அவர்களுக்கு பதிலளித்து அந்த துன்பத்திலிருந்து அவர்களை வெளியேற்றினோம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே போன்று நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது சமுதாயத்தை விட்டு கோபமான நிலையை புறப்பட்ட போது அல்லாஹ் அவர்களை பிடித்துக் கொண்டான். மீனுடைய வயிற்றிலே அவர்கள் தனிமையிலே இருக்கின்ற போது அவர்கள் அல்லாஹை அழைத்து கூறுகிறார்கள், லா இலாஹ இல்லா அன்த, உன்னை தவிர வணங்குவதற்கு தகுதியானவன் யாரும் இல்லை, சுப்ஹானக், நீ பரிசுத்தமானவன், இன்னி குந்து மினல் ஸாலிமீன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்கள் ஒருவனாக ஆகிவிட்டேன் என்று அல்லாஹை அழைத்து பிரார்த்தனை புரிந்த போது ஃபஸ்தஜப்னா லஹு, அவருக்கு நாம் பதிலளித்தோம். வனஜ்ஜைனாஹு மினல் கம், அந்த இருளான அந்த நிலையிலிருந்து அவர்களை நாம் பாதுகாத்தோம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. வகதாலிக முஃமினீன், இவ்வாறுதான் முஃமின்களையும் பாதுகாப்போம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே போன்றுதான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனக்கு சந்ததி வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே இறைஞ்சி இறைஞ்சி பிரார்த்தனை புரிந்த போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரார்த்தனையை ஏற்று அவருக்கு யஹ்யா என்ற ஒரு குழந்தையை சன்மானமாக கொடுத்ததை அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த நேரான வழிகாட்டல்களை பின்பற்ற வேண்டும். உங்களுடைய ரப்புடைய அந்த ஏகத்துவத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எந்த சந்தர்ப்பத்திலும் கேவலமான இழிவான ஒரு நிலையின் பக்கம் நீங்கள் தாழ்ந்து விட வேண்டாம் என்று நாம் அல்லாஹ்வை நினைத்து எல்லா சந்தர்ப்பங்களிலும் உறுதியான பாதையிலே பயணிப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, படைத்தவன் அல்லாஹ்வாக இருக்கிறான், அரசாட்சி அவனுக்கே சொந்தமானதாக இருக்கிறது. எனவே இப்பேற்பட்ட உறுதியான ஈமானுடன் இருக்கின்ற போது உங்களுடைய தௌஹீதுக்கு எந்த விதத்திலும் பாதகம் வந்து விடாமல் அவைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நபியுடைய போதனைகளை பின்பற்ற வேண்டும். எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லா நிலைகளிலும் நபி அவர்களுடைய வழிகாட்டலை பின்பற்றி நடக்கின்ற போது நமது ஈமானை நாம் பாதுகாத்துக் கொண்டவர்களாக கருதப்படுவோம். அல் குர்ஆன் கூறுகிறது, கத் அஃப்லஹல் முஃமினூன், இறை விசுவாசிகள் வெற்றி அடைந்து விட்டார்கள். எனவே இறை விசுவாசிகள் எனும் போது அந்த ஈமான், இறை விசுவாசம் என்பதுதான் நமக்கு ஒரு அத்தாட்சியாக, ஒரு அடையாளமாக இருக்கிறது. எனவே அல்லாஹ் அல்லாதவர்களிடத்திலே நாம் ஒருபோதும் பிரார்த்தனை புரியக்கூடாது. அல்லாஹ் அல்லாதவற்றிடத்திலே ஒருபோதும் நாம் ஒதுங்கிவிடக் கூடாது. அல்லாஹுடைய ஏவல்களை எடுத்து நடக்க வேண்டும். அவனது தூதருடைய கடமை ஏவல்களை எடுத்து நடக்க வேண்டும். எந்த சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ் அல்லாதவற்றிடத்திலே நாம் உதவி கோருவதோ அல்லது மரணித்தவர்களிடத்திலோ நாம் பாதுகாப்பு கோருவதோ இவைகளை ஒட்டுமொத்தமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஆதமுடைய மனிதன் மரணித்து விட்டால் மூன்று விடயங்கள் தொடராக அவனை வந்து கொண்டே இருக்கும். அதில் ஒன்றை கூறினார்கள், அவ்வலதின் சாலிஹின் யதுஉ லஹு, பிரார்த்தனை புரியக்கூடிய, துஆ செய்யக்கூடிய ஒரு குழந்தை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே அந்த பிரார்த்தனை என்பது ஒரு முக்கியமான வணக்கமாக இருக்கிறது. எனவே அதனை அல்லாஹ்விடத்திலே மாத்திரம்தான் கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனவே இந்த பிரார்த்தனை என்பதை அல்லாஹ்விடத்திலே கேட்டு நமது வணக்கங்களை அல்லாஹுக்கு மாத்திரமே நிறைவேற்றி நமது ஏகத்துவத்தையும் தௌஹீதையும் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹுடைய அவனது தூதருடைய கட்டளைகளை எல்லா சந்தர்ப்பங்களிலும் உறுதியாக பின்பற்றி நடப்பதோடு அவைகளை வாழ்க்கையிலே எடுத்து நடக்க வேண்டும். அதே போன்று துஆ என்பது வணக்கங்களில் ஒரு வணக்கமாக இருக்கிறது. இந்த வணக்கம் என்பதை வணக்கம் என்று அறிந்து அல்லாஹுக்கு மாத்திரம், அல்லாஹ்விடத்திலே மாத்திரம் கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனவே இந்த துஆ என்பதை நாம் வேறு மனிதர்களிடத்திலோ அல்லது வேறு வஸ்துக்களிடத்திலோ நாம் திசை திருப்புகின்ற போது வணக்கம் என்பதை அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு நிறைவேற்றக்கூடிய ஒரு நிலைக்கு மாறிவிடுவோம். எனவே எல்லா சந்தர்ப்பங்களும் துஆ கேட்கின்ற போது அல்லாஹுடைய அழகிய திருநாமங்களை அழைத்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியலாம். அல்லது நாம் செய்த நல்ல வணக்கங்கள் ஊடாக நாம் செய்த சாலிஹான வணக்கங்களை முன்வைத்து அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை புரியலாம். இவ்வாறுதான் நமக்கு இஸ்லாம் வழிகாட்டி இருக்கிறது. அல்லாஹுடைய அழகிய திருநாமங்கள் அல்லது நாம் செய்த நல்ல வணக்கங்களை முன்னிறுத்தி நமது தேவைகளை அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நடு இரவிலே வானத்திலே இறங்கி மனிதர்களை பார்த்து, மன் யதுஊனி, யார் என்னை அழைக்கிறார்கள் அவர்களுக்கு பதிலளிக்கிறேன் என்று அல்லாஹ் அறைகூவல் விடுத்துக் கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு நாளும் நடு இரவிலே மூன்றில் ஒரு பகுதியிலே அல்லாஹ் இறங்கி மனிதர்களை பார்த்து அழைக்கிறான். யார் பிரார்த்தனை புரிகிறார்கள், யார் பாவ மன்னிப்பு கோருகிறார்கள், யார் என்னிடத்திலே கேட்கிறார்கள், அவர்களுக்கு கொடுப்பதற்காக நான் இருக்கிறேன் என்று அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் அடியார்களை அழைத்துக் கொண்டே இருக்கிறான். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த அறைகூவல் என்பது, இந்த அழைப்பு என்பது ஒவ்வொரு நாளும் அடியார்களின் பக்கம் அழைக்கப்படக்கூடிய, விடுக்கப்படக்கூடிய அழைப்பாக இருக்கிறது. எனவே எல்லா சந்தர்ப்பங்களிலும் நாம் நமது ஏகத்துவத்தை, நமது தௌஹீதை நிலைநிறுத்த வேண்டும், பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக பிரார்த்தனை என்பது, துஆ என்பது வணக்கங்களில் ஒரு வணக்கமாக இருக்கிறது. இந்த துஆ என்ற வணக்கத்தை அல்லாஹ் அல்லாதவற்றிடத்திலே ஒருபோதும் கேட்பதற்கு முற்பட்டு விடாமல் அல்லாஹ்விடத்திலே மாத்திரம் நமது தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு, நமது துன்பங்களை நீக்கிக் கொள்வதற்கு எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ்விடத்திலே இறைஞ்சி பிரார்த்தனை புரியக்கூடிய, துஆ செய்யக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.